மருத்துவமனைக்கு மாதங்கி போன போது மணி நாலு. ஏற்கனவே அறிமுகமான நர்ஸு அறிமுக சிரிப்பை சிந்தி வரவேற்றாள். டாக்டர் சாப்பிட போயிருக்கார் மேம். காலையில் இருந்து ரெண்டு ஆப்ரேஷன். ஏதாவது எமர்ஜென்சி விஷயமா? ரெஸ்ட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஈவினிங் தான் பேஷண்ட்ஸ் பார்க்க வருவார் மேம். நர்ஸ் விலாவாரியாக சொல்ல மாதங்கி ஒரு நிமிஷம் என்ன செய்வதுன்னு புரியாமல் நின்றாள். டாக்டர் வீடு எங்கே? ஹாஸ்டல் ஹாஸ்பிட்டல் பின்னாடியே தான் டாக்டர் வீடு. ஏதாவது எமர்ஜென்சியா கேஸா மேடம்? கொஞ்சம் டாக்டரோட பேசணுமே. நர்ஸு யோசிச்சா. விடிய காலையில் மதியத்துலையுமா ரெண்டு ஆப்ரேஷன்களை ஸ்ரீதர் செய்து முடிச்சுட்டு சற்று நேரம்தான் முன் தான் வீட்டுக்கு போயிருந்தான். மீண்டும் நோயாளிகள் மாலையில் குழுமிடுவாங்க. டாக்டரோட சற்று நேர ஓய்வை கெடுப்பதா? இந்த பெண் அத்தனை முக்கியமானவளா? அவளை மேலே யோசிக்க விடவில்லை மாதங்கி. நான் போய் பார்த்துக்கிறேன். மருத்துவமனையின் வளாகத்துக்கு பின்பக்கம் மரங்கள் சூழ்ந்த சின்ன காட்டேஜ் போல அழகாக இருந்தது ஸ்ரீதரின் வீடு. வீட்டின் பக்கவாட்டில் முயல் குட்டியை போல நின்றது போர்டு கார் வேற. ஒரு சின்ன தலை அசைப்பு போதும், இத்தனை சொத்துக்கும் இவன் இவள் எஜமானி. நட்போடும் சகஜமாய் பேசிய நர்ஸ் எழுந்து நின்று மரியாதையாக பேசுவாள். யாரு இன்று இவர் கண் சுருக்கி பார்க்கும் வாட்ச்மேன் கூட எழுந்து நின்று சல்யூட் அடிப்பான். எல்லாவற்றையும் நிராகரிக்கப் போகிறா. ஐயாவை பார்க்கணும். அது சரிம்மா, நீங்கள் யார்? உடம்புக்கு ஏதாவதா? ஐயா இப்போ தான் வந்து ரெஸ்ட் எடுக்கிறாரு. பெரியம்மா கூட வெளியில் போயிருக்காங்க. கொஞ்சம் கூட ஓய்வெடுக்க விட மாட்டீங்களே. முணுமுணுத்தபடி தான் தன் சின்ன கூட்டுக்குள்ளே போய் இன்டர்காமில் பேசினான். ஸ்ரீதரின் அம்மாவும் இல்லை என்பது மாதங்கியின் ஒரு வகையில் தெம்பாக இருந்துச்சு. போகும்போது அலட்சியமாக போன வாட்ச்மேன் வந்து கேட்டை திறக்கும்போது மரியாதை காட்டினான். வித்தியாசம் வெளிப்படையாக தெரிஞ்சிச்சு. அவன் கேட்டை திறப்பதற்குள்ளே வாசல் கதவை திறந்துக்கணும். போர்ட்டிகோவில் மடமடவென்று இறங்கி ஸ்ரீதரே வந்து விட்டான். முகமலர்ந்து பல்வரிசை அழகாக தெரிந்த சிரித்தபடி வாங்க வாங்கன்னு சொன்னான். இத்தகைய வரவேற்பை மாதங்கியே எதிர்பார்க்கவில்லை. ஐயோ, முத முதல்ல வீட்டுக்கு வரீங்க, அம்மா கூட இல்லையே, என்ன சாப்பிட்றீங்க? முதல்ல உட்காருங்க. பேன் ஃபேனை போட்டான். நல்ல தூக்கத்தில் இருந்திருப்பேன் போல இருக்குது. கண்களில் தூக்கமும் களைப்பும் தான் இருந்துச்சு. அவசரமாக எடுத்து மாட்டிய சட்டை பட்டன்கள் ஏறு மாறாக இருந்துச்சு. தலையை இத்தனை அவசரத்தில் பரபரப்பில் வாரி இருந்தான். தன் மீது இத்தனை பிடித்தமா? மாதங்கி சற்று ஆடித்தா ஆடித்தானே போனான். இதனால தான் சதீஷ் இத்தனை கெஞ்சுகிறானா? சதீஷ் என்ற பெயர் நினைவில் மோதியதுமே வாயில் தேன் விழுந்தது போல தித்திப்பும் நெஞ்சில் பரவச்சு. ஸ்ரீதர் எதிரே இருந்தும் மறைஞ்சு போனான். இதற்குள் ஸ்ரீதர் குடிக்க அவளுக்கு குளிர்பானம் கொண்டு வைத்து ப்ளீஸ் எடுத்துக்கோங்க என்று உபசரித்தான். இவனிடம் போய் எப்படி மறுப்பை தெரிவிக்கணும் அப்படின்னு யோசித்தான். ஐயோ சாரி சாரி, உங்களை நல்ல தூக்கத்தில் நான் எழுப்பிட்டேன் போல இருக்குது. ஓ நோ ப்ராப்ளம். இன்றைக்கி ரெண்டு operation, early morning major operation, மதியம் ஒரு எமர்ஜென்சி கேஸ், அதான் கொஞ்சம் அசந்துட்டேன். ம் சொல்லுங்களேன். அவள் வந்ததே ஏதோ சம்மதம் தெரிவிக்க என்பது போல பரபரத்து போனா ஸ்ரீதர். துணிந்து விட்டு துணிந்து வந்து விட்டாலே தவிர அவ செய்யல. அவளோ வாயடைத்து போனான். சொல்லுங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லுவாள். முதல் தடவை சந்திச்சு படபடத்தது போல் ஆஸ்பத்திரியில் சந்திச்சு மளமளன்னு கொட்டி விட்டு வந்து விடலான்னு தான் நினச்சிருந்தான். இங்கே எல்லாம் தலைகீழாக நடக்கிறதே. அவள் மௌனத்தை நாணம் என்று எண்ணினானோ என்னமோ. அவனே பேசினான். உங்கள் வீட்டில் இருந்து ஒரு தகவலும் இல்லைன்னு அம்மா கூட கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. தான் விருப்பத்தை அம்மா அவன் மேலே ஏற்றி கூறுனான். அம்மா கேட்டதென்னவோ உண்மைதான். ஆனால் வேறு விதமாக கேட்டா. ஏண்டா நம்ம விருப்பத்தை தெரிவித்து பட்டுப்புடவை சீருன்னு எடுத்து போயும் பதிலே சொல்லாமல் இருக்காங்க. அப்படி இருக்க இந்த பெண் வேணுமா? அம்மா எனக்காக ப்ளீஸ் கொஞ்சம் பொறுத்து பார்ப்போன்னு சொன்னான். இப்போது இவளே நேரில் வந்திருக்கா, சம்மதம்னு சொல்லிவிடட்டும், அவ்வளோதான். ஆஹாஹா, அவ்வளோ என்ன ஓட்டமோ வேறு விதமாக இருந்துச்சு. சகுனம் சரியில்லை என்று ஒரு நொடியில் சொல்லிடலாம். ஆனால் அதற்கு அப்பா போதுமே, தான் அத்தனை தூரம் வந்திருக்க வேண்டாமே. இவன் மனம் புண்படாத வண்ணம் மறுப்ப சொல்லி இவனை விட்டே சதீஷை சம்மதிக்க வைக்க வேண்டும். இந்த எண்ணத்தோடு தானே இவள் இங்கே வந்திருக்கா. இதற்கு மேலே மூடி மறைக்க வேண்டாம். வருவது வரட்டும், போவது போகட்டும். மெல்ல ஆரம்பித்தான். உங்ககிட்ட உண்மையாக பேச வந்தேன். அவள் தீவிரமாக நோக்கினான். மனதில் ஒரு தெம்பு. ஒரு நொடியில் ஆயிரம் எண்ணங்கள் அவனுக்கு. இவள் விரும்பி வீட்டில் மறைக்கிறாளா? சுவாமி சம்மதம் கிடைக்காம போய் தயங்குகிறாளா? என்ன பேச போறா? உண்மை என்னன்னு தெரியலையே. அப்போதும் தன்னை அவள் விரும்பவில்லையா என்றெல்லாம் மட்டும் அவன் நினைக்கவே இல்லை. சொல்லுங்க. நீங்கள் கெட்டுப்போன இதயத்தை ஆப்ரேஷன் பண்ணி சீரான இதயமாக மாற்றணும் டாக்டர். காதலுக்கு சின்ன சின்னம் கூட இதயம்தான். அந்த வகையில் தாறுமாறாக துடிக்கிற என் இதயமும் சீராக அமைகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. புதிராக பேசுகிறீங்களே, நேரடியாக விஷயத்துக்கு வாங்களேன். நான் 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 வேறு ஒருத்தரை விரும்புகிறேனே. அவன் முகம் வெகுச்சு. சோஃபாவை கைப்பிடி அழுத்தமாக பற்றி கொண்டான். அவன் முகம் பார்த்து அவள் தயங்கினான். இக்கட்டான மௌனம் நிலவுச்சு. எச்சிலை கூட்டி விழுங்கிவிட்டு அவன் தான் அந்த மௌனத்தை கலைச்சான். வெல், நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். வே சொல்லும்போதே அவன் குரல் நெகிழ்ந்து விட்டது. அங்கே அவன் முன் கண் கலங்கி விடுமோ என்று கஷ்டப்பட்டு தன்னை அடக்கி கொண்டான். பிறந்த பிஞ்சுக்கு கூட அனாவசியமாக இருதய ஆப்ரேஷனை நல்லபடியாக முடிக்கும் கை தேர்ந்த டாக்டர் இவர். ஆனால் அவன் விரும்பிய இதயம் அவனுக்கு கிடைக்கலையே என்னவோ. சே சே ஏன் இப்படி பேசுகிறீங்க? என்னை விட பல மடங்கு சிறப்பான பெண் உங்களுக்கு மனைவியாக கிடப்பா. அவன் தலை குனிஞ்சு உட்காந்துக்கிட்டு இருந்தான். தன் உணர்ச்சியை வெளிப்படுத்தாமல் இருக்க போராடி கொண்டிருந்தான். காலம் புறாவும் தன்னுடன் இருக்க வேண்டும் என்று நினச்ச எந்த பெண்ணையும் பற்றி நினைத்தானோ அதே பெண் இப்போது வெளியேறினா போதும்னு தோன்றியது. சரி, I promise, உங்கள் வாழ்க்கையில் இனி நான் எந்த விதத்திலையும் குறுக்கிட மாட்டேன். போதுமா? அவ்வளோதானே என்பது போல கை கூப்பி எழுந்தான். அவள் எழுந்து கொள்ளாமல் நெளிந்தாள். இன்னும் ஒரு சின்ன ஹெல்ப் நீங்கள் செய்யணும். அவன் மீண்டும் உட்கார்ந்து கொண்டு, என்ன? என் காதல் இந்த நிமிஷம் வர ஒரு தலை காதல் தான். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாதான் அவர் சரி சொல்லுவார்னு நினைக்கிறேன்.
யார் அந்த அவர்? ஒரு நிமிஷம் அவனை தீர்க்கமாக பார்த்துவிட்டு நிதானமாக சொன்னார். சதீஷ்.